Hello friends, welcome to Spiritual with Raji channel. நான் நம்ம வீட்டில் வரலட்சுமி பூஜை எப்படி செஞ்சேன், அதுக்கப்புறம் புனர் பூஜை எப்படி செஞ்சேன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி பூஜையை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் வியாழக்கிழமை அம்மன் அழைப்பு, வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம், சனிக்கிழமை காலை அல்லது மாலை தான் புனர் பூஜை செய்வாங்க. நான் இந்த தடவை வெள்ளிக்கிழமை அம்மன் அழைப்பு வச்சு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை செஞ்சேன். சனிக்கிழமை அம்மனை வந்து நம்ம வீட்டிலேயே தங்க வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் தான் புனர் பூஜை செஞ்சேன். அதே மாதிரி வரலட்சுமி பூஜை செய்யும்போது ஃபோட்டோ வச்சும் செய்யலாம், கலசம் வச்சும் செய்யலாம். ஃபோட்டோ வச்சு செய்கிறவங்க மகாலட்சுமி தாயார் படம் இருந்தால் அதை வச்சுக்கோங்க. அதை ஜவ்வாது இல்லை பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு அம்மனுக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. அம்மனுக்கு வந்து மலர்களால் நல்லா சுட்டிக்கோங்க. மனம், அதாவது வாசனை மிகுந்த மலர்கள் அம்மனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இதில் வந்து இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு கிடையாது. செய்யும்போது வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். நிலைவாசலையும் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும். நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டாலும் வியாழக்கிழமையே வந்து வீட்டை சுத்தம் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு ஐந்து சுமங்கலி பெண்கள், உங்களால் முடிந்தவங்க எத்தனை பேர், ஏழு சுமங்கலி பெண்கள், இருபத்தோரு சுமங்கலி பெண்கள், அந்த மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு வெற்றிலை, பாக்கு, பழம், மாங்கல்ய கயிறு, ப்ளவுஸ் பீட்டு, அப்புறம் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். நம்ம சிம்பிளாக கும்பிட்டாலும் சரி, கிராண்டாக கும்பிட்டாலும் சரி, அதுக்கு முக்கியமானது கல் உப்பு வைக்கணும். அர்ச்சனைக்கு தேவையான பதினோரு காயின், இருபத்தோரு காயின், நூற்றி எட்டு காயின்னு வச்சுக்கலாம். நம்ம வந்து இப்போ நூற்றி எட்டு போற்றிகள் சொல்கிறீங்க அப்படின்னா அந்த காயின்ஸை வந்து நீங்கள் போற்றிகள் சொல்லும்போது அந்த காயின்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒவ்வொரு
கலசம் வச்சு செய்கிறவங்க வெள்ளி கலசம் இல்லை பித்தளை கலசம் எடுத்துக்கலாம். எவர் சில்வர் எடுத்துக்கக்கூடாது. அந்த கலசத்தில் நன்னீர், அதாவது சுத்தமான நீர் எடுத்துட்டு அந்த தண்ணியில் ஜாதிக்காய், மாச்சக்காய், மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, அதுக்கப்புறம் வாசனை பொருட்கள் ஏலக்காய், பதினோரு காயின்ஸு. இப்போ கோல்டு காயின் இருந்துச்சுன்னா கோல்டு காயின் சேர்த்துக்கோங்க, சில்வர் காயின் இருந்துச்சுன்னா சில்வர் காயின் சேர்த்துக்கலாம். இந்த ஒவ்வொரு மங்கள பொருட்கள் சேர்க்கும் போதும் அம்மா தாயே மகாலட்சுமி தேவி நீங்கள் நவநிதிகளோடு எங்கள் வீட்டில் வாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் தீர்த்த பொடி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணீரை வந்து நம்ம வீடு முழுக்க, அதாவது மூணு நாள் புனர்பூஜைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா வீடு முழுக்க தெளிச்சுட்டு நம்ம குடிச்சிக்கலாம். குடிக்கிறீங்க அப்படின்னா ஜவ்வாது சேர்க்க வேண்டாம். இப்போ நான் வச்சுருக்கிற இந்த மகாலட்சுமி உருவத்தில் வந்து ஒரு சின்ன கலசம் இருக்கும். இதில் அரிசி சேர்த்துக்கலாம், மங்கள பொருட்கள் சேர்த்துக்கலாம், பதினோரு காயின்ஸு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் தண்ணீர் ஊற்ற முடியாது. நாங்கள் எப்பயும் தனியாக தண்ணீர் கலசம், நீர் கலசம் ஒன்று வச்சுக்கிருவோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்பயும் நிரந்தர கலசம் யூஸ்வலாகவே வைப்போம். மகாலட்சுமி பூஜை தான் இல்லை, இயற்கையாகவே நிரந்தர கலசம் வச்சுருவேன். அது போக இந்த ரெண்டு கலசம் வந்து மகாலட்சுமி பூஜைக்காக வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோட்டோ வச்சு செஞ்சாலும் சரி, இல்லை மகாலட்சுமி விக்கிரகம் வச்சு செஞ்சாலும் சரி, பஞ்சு திரிமாலை கண்டிப்பாக போடணும். இது எனக்கு செகண்ட் இயர் வரலட்சுமி பூஜை. வரலட்சுமி பூஜை செய்கிறவங்க கையில் காப்பு கயிறு கட்டிக்கணும்.
காப்பு கயிறை வர சுமங்கலி பெண்கள் கையிலையும் கட்டிக்கலாம். அதே மாதிரி வரமகாலட்சுமி பூஜை அப்போ நம்ம இப்போ நீர் கலசம் தான் உள்ளே கொண்டு வர முடியும். இவ்வளோ பெரிய சிலையை வந்து நம்ம உள்ளே தூக்கிட்டு வர முடியாது. அப்படி நீர் கலசம் கொண்டு வரும்போது, இல்லை அரிசி கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அரிசியை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கணும். அந்த பாத்திரத்தோட தேங்காய், அரிசி, அந்த மங்கள பொருட்கள்லாம் அதில் வச்சு நம்ம அதில் கற்பூரம், விளக்கு ஏற்றி, காமாட்சி அம்மன் விளக்கேற்றி வீட்டுக்குள்ளே அழைக்கணும். அழைக்கும் போது அம்பிகைக்கு பிடித்த பாடல்கள், மந்திரங்கள் சொல்லி உள்ளே அழைக்கணும். இப்போ உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தைங்களும் வந்து அதில் ஒன்று, அதாவது இப்போ தேங்காய்னா தேங்காய் கையில் எடுத்துக்கலாம், மகாலட்சுமியோட அரிசி வச்சுருந்தா அரிசியை கையில் எடுத்துக்கலாம், இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். இது கன்னி பெண்களுக்கும் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் புனர்பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம காப்பு கயிறை வந்து கழட்டணும். அந்த கயிறு கழட்டி நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் பாலில் வந்து போட்டுறணும். போட்டுட்டு அந்த கயிறை ஓடுற தண்ணியில் இல்லைன்னா செடி, நம்ம வீட்டில் செடி இருக்கும் இல்லையா, அந்த செடியில் வந்து போட்டுடலாம். வரமகாலட்சுமியை நம்ம எந்த அளவுக்கு அழைச்சோமோ, உள்ளே அழைச்சி பா பாடல்கள் பாடி க பெண்களுக்கு தாம்பூலம் கொடுத்தோமோ அந்த மாதிரி புனர்பூஜையும் செய்யணும். புனர்பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம அரிசி ட்ரம் ஏதாவது இருந்துச்சுன்னா, அதாவது புனர்பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி, இப்போ காலையில் செய்கிறீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த அரிசி ட்ரம்மில் அம்பிகையை அப்படியே அழகாக தூக்கி உள்ளே அமர்த்திடணும். ஏன் அப்படி செய்கிறோன்னா, அம் இப்போ வந்து இந்த கலசம் எல்லாமே நம்ம கழுவி எடுத்து வச்சுருவோம், சுத்தம் பண்ணி வச்சுருவோம். அம்பிகை வந்து நம்ம கூட இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை செய்கிறோம். இந்த தேங்காயை வந்து ஸ்வீட் ரெசிபி இல்லை வெஜிடேரியன் டிஷ்ஷு எதுலையாவது சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அந்த பச்சரிசியை வந்து நம்ம வீட்டில் பொங்கல் வச்சு அம்பிகைக்கு படைச்சிடலாம். இந்த காயின், ஜாதிக்காய், மாச்சக்காய் இதெல்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த காயினை வந்து நம்மளோட, அதாவது வியாபாரம் தொழில் நடக்கிற இடத்துல வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து பணம் சேர்த்து வைக்கும் இடத்துல வந்து வச்சுக்கலாம். இந்த காதோல கருகமணி ஓடுற தண்ணியிலையும் விடலாம். நான் வந்து லாஸ்ட் இயரில் வந்து எடுத்து தனியாகவே வச்சுக்கிருவேன். நான் வெளியிலையும் கொடுத்ததில்ல, போட்டதும் இல்லை. உங்களுக்கு என்ன ப்ரொசீஜரோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அதே மாதிரி வரமகாலட்சுமி எப்போ நம்ம வைக்கிற தட்டில் மகாலட்சுமி தாயாருக்கும் ஒரு தனி தட்டு வச்சுக்கணும். அந்த தனி தட்டில் புது வஸ்திரம், கண்டிப்பாக புது வஸ்திரம் தான் வைக்கணும். மஞ்சள் கயிறு, அடுத்து வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், பூ இதெல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கணும். அந்த தட்டில் உள்ள சீதன பொருட்களை நம்ம தாயார்கிட்ட வச்சுட்டு மூணாம் நாள் புனர்பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை வந்து அமர வச்சுருப்போம் இல்லையா, வாழையில மனை போட்டு வாழையில வந்து அரிசி வச்சுருப்போம்ல, அந்த அரிசியை வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுவோமோ அந்த அரிசியோட சேர்த்து வச்சிடணும்.
அதுக்கப்புறம் கலச நீர் தண்ணீரை வந்து வீடு முழுக்க தெளிச்சிட்டு மிச்சம் இருக்கிற தண்ணியை செடியில் ஊற்றிக்கலாம். இப்போ எந்த கலசம் யூஸ் பண்ணுறோமோ அதே கலசத்தை நம்ம அடுத்த வருஷம் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு டேமேஜும் இல்லாதப்ப நம்ம வருஷம் வருஷம் அதே கலசமே யூஸ் பண்ணிக்கலாம். வருஷம் வருஷம் புது கலசம் தான் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் அம்பிகை கழுத்தில் போட்ட மாலையை வந்து நிலைவாசலில் போட்டுக்கலாம். எந்த ஒரு சுவாமி படங்களுக்கும் இந்த மாலையை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மூணு நாள் பூஜையுமே மிக பயபக்தியோடு செய்யணும். நம்ம மூணு வேளையுமே அம்பிகைக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கணும். நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் செய்யணும். யூஸ்வலாக வைக்கிற நெய்வேத்தியத்தை விட ஒரு மடங்கு, அதாவது பால் பாயாசம், பால், அப்புறம் பழங்கள், இந்த மாதிரி வச்சுக்கலாம் நம்ம. அதாவது யூஸ்வலாக கற்கண்டு இந்த மாதிரி வைக்காமல் கற்கண்டு போட்டு பால், புளியோதரை, லெமன் ரைஸ் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணக்கூடிய இந்த காயின்ஸை வந்து ஒவ்வொரு அர்ச்சனைக்கு, மகாலட்சுமி அர்ச்சனை, குபேர அர்ச்சனைக்கு வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.